ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட நகராட்சி ஒருங்கிணைந்த வார்டு செயலாளர்கள் மற்றும் பாக முகவர்கள் கூட்டம் மாவட்ட செயலாளர் காதர்பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. 100% வெற்றி பெற்று மீண்டும் 7வது முறையாக திமுக தலைவரை முதல்வராக்க ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரம் தனியார் மகாலில் ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் உள்ள ராமநாதபுரம், ராமேஸ்வரம், கீழக்கரை ஆகிய ஒருங்கிணைந்த நகராட்சி வார்டு செயலாளர்கள் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் காதர்பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் 133 பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம், கடந்த முறை எதிர்க்கட்சியாக இருந்த நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டப்பேரவை தொகுதியில் திமுக 3 இடங்களிலும் காங்கிரஸ் 1 இடம் என 4 தொகுதிகளில் 100% வெற்றி பெற்றோம். வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் கடந்த முறை 100% வெற்றி பெற்றதைப் போல வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் 100% வெற்றி பெற்று தமிழகத்தில் 7வது முறையாக திமுக தலைவரை முதல்வராக்க ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி, மாவட்ட நிர்வாகிகள் குணசேகரன், ரவிக்குமார், சுரேஷ் மற்றும் நகர கழக செயலாளர்கள் RK Karmegam, Praveen Thangam, KE Nasar Khan, Basheer, இளைஞரணி நிர்வாகி சுல்தான் மற்றும் நிர்வாகிகள், பாக முகவர்கள் கலந்து கொண்டனர்.
கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். வரக்கூடிய இளம் வாக்காளர்கள் நமக்கு.